ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா முள்ளிமனை. நான் குமார் சகா என்றவர் பஹ்ரைன் இருந்து ஒரு விசா இருக்குது குமார், நீ வாரியா என்று கேட்டார். நான் அதுக்கு என் குடும்ப சூழ்நிலையாக சரி நான் வாரேன் அப்படின்னு சொன்னேன். 3-4 வருட காலமாக நான் பஹ்ரைன் நாட்டில் லாஞ்சில் தொழில் பண்ணினேன். அதுக்கு அடுத்து அந்த பஹ்ரைன் நாட்டில் கவர்மெண்ட்டு லாஞ்சி போகக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டது. தடை விதிக்கப்பட்டதோடு எங்களுக்கு அரவி வந்து 2 சின்ன பைப்பர் போட்டு சின்ன சிறியது வாங்கி தந்து அந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் தொழில் பண்ணுங்கள் என்று சொல்லவும் அதோட கட்டாயப்படுத்தி தொழில் பண்ண சொன்னார். அதோட கட்டாயப்படுத்தி நாங்கள் ஊருக்குத்தான் போவோம் அப்படின்னு பிடிவாதம் பண்ணினதுக்கு அதெல்லாம் முடியாது, உங்களுக்கு பாஸ்போர்ட்டு தரமாட்டோம், எல்லாம் எதுவும் தரமாட்டோம், டிக்கெட்டு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லவும் நாங்கள் பயந்து போனோம். போய் ஒரு வருஷம் அந்த கல்லறால் ஒரு நாள் கல்லறாலுக்கு போயிட்டு வர போகும்போது அந்த சரக்கை இறாலை ஏற்றி விட போகும்போது அப்போ என்று அந்த வண்டி இறங்கி ஓடியாந்து தராத்தில் ஏறி இதை நான் அந்த குனிஞ்சிக்கிட்டு சல்லாசை தூக்கும்போது கவனிக்காமல் காலில் இறால் கார் ஏறியது. கார் வந்து என் காலில் ஏறவும் கால் முறிந்து விட்டு நான் கடலில் உளுந்து கிடந்து உளுந்து உதைய போகும்போது தான் நான் கவனித்தேன். அப்போ என்னை யாரும் தூக்கவில்லை. அதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு மேல் கடந்து நான் அதை சேராடி பார்த்து அதுக்கு அடுத்து ஒரு தராத்து வந்து ஆளை தூக்குனாப்புல. தூக்கவும் எனக்கு ஏதாச்சும் தருவாங்க நான் அப்படித்தான் நினைத்தேன். இந்த சகாதேவன் என்று எனக்கு பொய் சொல்ல சொன்னார். பொய் சொல்ல சொல்லி காரில் உள்ள டயர் தெரிச்சது அப்படின்னு மட்டும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லவும் நான் அந்த கவர்மெண்டில் அங்கே ஹாஸ்பிட்டல் சொல்லவும் அவங்க அதுக்கு பிறகு தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து சதி இல்லாமல் திருப்பி என்னை ஊருக்கு கூட்டி வரவோட ஒரு ஆள் இல்லை. நான் ஒரு ஆளாக தான் அந்த நாட்டில் ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டிக்கர் வாங்கி தந்தாங்க. ஸ்டிக்கர் வீல்சேர் வச்சு தான் நான் இந்தியாவுக்கே வந்தேன். நான் பொய் சொல்ல ஒத்துக்கிட்ட காரணமே அவர் என் கவியில் உதவுவார்னு சொல்லி நம்பி தான் நான் பொய் சொன்னேன். சகா என்ற தேவா பொய் சொல்ல சொன்னார். அதே மாதிரி நான் பொய் சொல்லி நம்பி சொன்னேன். கவியில் தருவான் என்று அவர் நம்பி சொன்னார். அதே மாதிரி நானும் சொன்னேன். ஆனால் சம்பள பணமும் தரவில்லை, இன்சூரன்ஸ் பணமும் தரவில்லை. இந்தியாவுக்கு வந்து 4 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்னும் காலில் ஸ்டீல் இருக்குது. இன்னும் ஸ்டீல் எடுக்கவே இல்லை. என்னால் தொழில் பண்ண முடியலை, எந்த ஒரு இதுவும் பண்ண முடியலை. இன்னும் ஸ்டீல் எடுக்கலை. காலில் ஸ்டீல் இருக்குது, காலில் இன்னும் ஸ்டீல் எடுக்கலை. எந்த தொழிலும் பண்ண முடியலை. என்னை நம்பி என் மனைவி இருக்குது, 3 குழந்தைகள் இருக்குது. எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, வருமானங்கள் கிடையாது. நான் அதனால் அரசாங்கத்தை நம்பி தான் நான் இருக்கேன். அரசாங்கம் தான் என் இறக்கத்தை பார்த்து உதவிகள் பண்ணணும். 3 குழந்தைகளையும் அரசாங்கம் தான் எனக்கு ஏதோ ஒரு நல்ல நிலைமையை ஆக்கி விடணும்.